ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நம்மளோட ஏரியாவில் வந்து மழை வந்து நேற்றுலேருந்து பெய்து கொண்டிருக்கு. ஒரு அடை மழையாகத்தான் பெய்து கொண்டிருக்கு. இன்றைக்கு வெள்ளம் ஒன்று போடத்தான் போகுது போல இருக்கு. ஓ, நம்மளோட மைதானம் எல்லாம் வெள்ளமா பாருங்க. எங்களோட டீம் ஆக்கள் மழைன்னு சொன்னா பயங்கரமாக பெய்யுது மழை. நுவரேலியாவாக மாறி இருக்கு எங்களோட ஏரியா. நுவரேலியாவாக மாறி இருக்கு எங்களோட ஏரியா. எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாரும் எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. மான்கள் நிற்கிறோடு நிற்காங்க. அழகான ஏரியா, ஒரு இயற்கை சூழலா.
natural தானா?
ஃபுல் நேச்சுரலா, இயற்கை இயற்கை, ஒன்லி இயற்கை.
natural, இயற்கை, இயற்கை மட்டும், ஒன்று இயற்கை மட்டும்.
பாருங்க, மழைன்னு சொன்னா நேற்று ஸ்டார்ட் ஆன மழை என்ன இன்று வரை பெய்து கொண்டிருக்கிறது.
ஓ, நேற்று நைட்டு
நேற்று நைட்டு ஸ்டார்ட் ஆன மழை 3 மணி அண்ணா பாருங்க, ஃபுல்லாக மழையாக தான் இருக்கு.
3 மணி காலையில் 6 மணி வரை. அதுவும்
ஓ, கிளற மழை, அழுது
கொஞ்சம் தூத்தல் நைட்டில் தூத்தலாக இருந்தது. இப்போ கொஞ்சம் நைட் கூட கூட அது 5 மணி 4 மணி தொடக்கம் இருந்து கொஞ்சம் வேகமாக பெய்ந்த மழை.
அழுது கொண்டு பெய்கிறது. பாருங்க, அவன் பைசிக்கலில் கொடை பிடிச்சி போயிட்டு இருக்கான்.
ஓ,
மழைன்னு சொன்னா அதிபயங்கர மழை.
சும்மா அது பயங்கர மழையா மழை விட்டு வெள்ள ஏற்பாடுகளும் உள்ளது.
இந்த மழைக்கு நீங்கள் வந்து மயர்கிழங்கு என்ன நீங்கள் மழைக்கு வந்து மயர்கிழங்கு ஒரு சம்பல் ஒன்று செஞ்சு அழகா சுட்டு சாப்பிடணும்.
மயிர்கிழங்கு சாப்பிடணும்.
முழங்கா மயர்கிழங்கு சாப்பிட்டோம்னா அந்த மழைக்கு நல்லதாக இருக்கும்.
இந்த பாருங்க, இந்த பிள்ளைகளை கொஞ்சம் பார்த்து கவனிக்கணும்.
பிள்ளைகள அவ என்ன செய்யற, மழையில நனைஞ்சு போறான். அதுகளை சொல்லித்தர நமக்கு நேசுறோம் முந்திலா.
அவர்களும் இல்ல இடவாளி இல்லாம இளவாசல் இல்லாம தான் கிடக்கு.
எப்படி எப்படி போறோம், எப்படி போய் கொண்டிருக்காங்க. வாங்க, நல்ல மாயில கொத்து கிடக்கு, வாங்க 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 வந்து சாப்பிட்டுக்கோங்க.
வாங்க வாங்க சாப்பிட்டு போகணும். வாங்க வாங்க, அதை சாப்பிட்டா வெளியே சாப்பிட போகணும்.
ஓ, இப்படிதான் இருக்கு எங்க ஏரியா.
வாங்க.
பாரு, இன்னும் இந்த வேலையில மழை போற மழை தண்ணி காணாம நீங்களும் வேலை வாங்குவீங்க.
மழை
மாமரம் பட்டி நண்டைக்கு மரம். நீங்க எந்த டீமை சேர்ந்தால் இங்க வாங்கல. நீங்க பாகிஸ்தான்.
நான் வந்து பாகிஸ்தான்.
நீங்க ஒரு ஜாய் டிஷர்ட்லாம் அடிக்கிறீங்க. என்ன மெச்சோ என்ன? ரிஹான், எச் ரிஹான், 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 ரிஹான். எப்படி இருக்கீங்க? பாருங்க, மழைன்னு சொன்ன விடாம அழகா பெய்து ஒன்று இருக்கு. நேற்று நைட்டு ஸ்டார்ட் ஆன மழை இது வந்து இன்னும் பேஞ்சு வந்த இருக்கு. பாருங்க, அழகான ஒரு இயற்கையான சூழல் ஒன்று, மலைச்சாரல். வாங்க, நீங்களும் வாங்க, உள்ளுக்கு வாங்க. அவ்வளோ நீங்கள் நான் நில்லுங்க. வாங்க வாங்க வாங்க, உள்ளுக்கு வாங்க வாங்க. நீங்க வாங்க, நீங்க வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
உள்ளுவாங்க.
உங்களுக்கு இன்றைக்கு மாயில விருந்திருக்கு, சாப்பிட்டுட்டு.
அந்த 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 அடி அந்த அடி.
மாயில அருந்து இருக்கு. விடுங்க விடுங்க, மழை நேரம் நிக்கட்டுங்க பாவம் அண்ணா. ஃபேஷியல் பண்ணினா. வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. அதுகளுக்கும் பசிக்கும் தானே மழை டைமில்.
இது வந்து எல்லாம் குட்டி மாடு. நீங்கள் என்ன செய்கிறீங்க ரிஹான்? நீங்களும் ஒரு வீடியோ ஷூட் ஒன்று செய்கிறீங்க போலனே. டைம் வந்து சின்ன ஒரு இது ஒன்று போயிட்டு இருக்கு, ஒரு சின்ன ஷூட்டிங் ஒன்று போகுதாக்கும். ரிஹான் என்ன செய்கிறீங்க? வீடியோவா?
natural வீடியோ இயற்கையை கொஞ்சம் ரசிக்கிறது.
இயற்கை நம்மளை கண்டு நீங்களும் வந்து இயற்கையை ரசிக்க பழகுறீங்களா? இயற்கையை ரசிங்க. இயற்கை இல்லாட்டி நீங்கள் வாழலாமா? நான் இயற்கையை அழிக்க தானே இங்கே ஆக்கள் இருக்கு. இயற்கையை வாழ வைக்கிறதுக்கு ஆக்கள் இல்லை. வழங்குதா?
ஓ இயற்கை அழிக்க மாட்டோம்.
இயற்கையை அழிக்கிறேன்னு சொன்னால் அழிக்கிறதுக்குன்னு சொன்னால் ஆக்கள் இருக்கு.
இயற்கையை வாழ வைக்கிறதுக்கான வந்துக்கிட்டோம்.
இது உங்களோட கார்டன் தானே?
ஓ கார்டன் அது அந்த natural இது கொஞ்சம் இயற்கையை கொஞ்சம் பார்த்து ரசிக்கலாம்.
உங்களோட கார்டனை நீங்கள் செய்யலைக்கா? கார்டன் நீங்கள் இந்த மழை டைமில் இதில் என்ன தந்தாலும் போட்டிக்கலாம். மயர்க்கம் பண்ணாலும் மயர்க்கம் இருக்கு சரியா?
என்ன வந்துக்கிட்டு தக்காளி கண்டு கொத்தி கண்டு நிக்கி எல்லாம் நிக்கி இந்த இடத்துல.
எங்கே நிற்கா? என்ன நிற்கல?
ஓ இது வந்துக்கிட்டு என்னென்ன சிறக்கா சிறக்கா கொடி அந்த போகிறது.
மயர்க்கம்பு கொஞ்சம் கிடக்கு. ஓ அது தக்காளி இல்லை நினைக்கிறேன்.
ஓ தக்காளி நிக்கி வெள்ளி கண்டு நிறைய.
இது என்ன மரம் நினைக்கிற? பெரிய மரம்
இது வந்துக்கிட்டு வித்தியாசமான மரம் ஒன்று, ஆயிரம் பேரு கொஞ்சம் தெரியாது.
தெரியல.
ஓ
மயர்க்கம்பு கொஞ்சம் கிடக்கு. தந்தா வெட்டி நாட்டுவீங்களா?
ஓ நாட்டுலாம்.
என்ன உண்மையா தானே இது கிடக்கு? வெட்டி நாட்டுவீங்கன்னு சொன்னா என்ன ரியான் கொண்டு வந்து சரியா நான் உங்களுக்கோ
ஓ மண் சம்பா நான் சாத்தி போட்டு பசலை போட்டு எல்லாத்தையும் ஓ
நாட்டுவீங்களா? இதில் நாட்டலாம், மண் தானே, நல்லா கிழங்கு இறங்கும். இந்த மழைக்கு நாட்டம் நீங்கள் தண்ணி ஊற்ற தேவையில்லை.
எடுக்காது.
விளங்குதா ரியான்?
ஓ
நீங்கள் தண்ணி என்ன தேவையில்லை, ஊற்ற தேவை.
தண்ணியில மூத்த தேவையில்லை, அது இயற்கை நல்லா இயற்கை தந்திருக்கான்.
இயற்கையான தண்ணி உங்களுக்கு வந்துட்டு பாருங்க, எப்படி இயற்கையான ஒரு சூழலாக இருக்கு. மாடெல்லாம் நாங்கள் மழை பெய்யும் அந்த சைட்டில் ஒதுங்கிட்டு இளங்கண்டு மாடுகள் தானே. மழை என்று சொன்னால் மழை என்று சொன்னால் தரமான மழை ஒன்று பெய்து வந்துருக்கு. நல்ல மழை உண்டு அந்த ஏரியாவில். குடையண்ட பிடிச்சி தானே போகிறோம். மழை இல்லை, கடும் மழை, நல்ல மழை இல்லை. நேற்றுலேருந்து எங்களுக்கு இல்லை.
அது உங்க பெருசா கோயிலில் விற்கணும், அது சின்ன
இன்றைக்கு மாட்டாது.
கோயில.